Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த விடமுறை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஆசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பாடுகள் பலவீனங்களை எடுத்து போட்டு நம்முடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை கர்த்தர் சொஸ்தம் அவர் சொல்லுகிறார், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். தேவனாய் கர்த்தர், நீங்கள் என்னென்ன கஷ்டத்தோடு பாடுகளோடு கண்ணீரோடு இருக்கீங்களோ, இயேசு கிறிஸ்து வந்து உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா கவலைகள் வியாதிகளை மாற்றி போட்டு உங்கள் குடும்பத்தில் ஒரு பரிபூர்ண விடுதலைகளை வெற்றிகளை தருவாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, நான் வந்து என்று சொன்னீர் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ள நீங்கள் போய் நீங்கள் வந்து தகப்பனே என்னென்ன கவலையோடு தண்ணி கண்ணீரோடு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, இந்த வியாதி தீரமாண்டக்கே, இந்த பாடு தொலைமாண்டக்கே என்று சொல்லி இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வியாதியிலிருந்து ஒரு பரிபூர்ண விடுதலைகள் வெற்றிகளை அற்புதங்களை கொடுப்ப. கடன் பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் போய் ஒரு பரிபூர்ண சுகத்தை பரிபூர்ண விடுதலை, கடன் பார்த்து ஒரு பெரிய வெற்றிகளை ஒரு அற்புதங்களை மகிழ்ச்சி கொடுங்க தகப்பனே. எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தை கொடுங்க, பலனை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. வேலை காத்திருக்க வேலையை கொடுங்க, ப்ரொமோஷன் காத்திருக்க பிள்ளைகளுக்கு நல்ல ப்ரொமோஷன். எங்கள் பிள்ளைகள் வர வர விருத்தி கணவன் மனைவிகளை பிரிவினைகள் பிரச்சனைகள் தடைகளை நீங்கள் மாற்றி போட்டு நீங்கள் போய் தகப்பனே உங்கள் குடும்பங்களை பரலோகத்தின் நன்மையின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.